யாத்திராகமத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி சாரி உபாகமத்துல இருபத்தி எட்டாவது அதிகாரம் பார்க்கும்போது,
ம்.
நீ இதை செஞ்சேன்னா உனக்கு என்ன கிடையாது,
ம்.
ஆசீர்வாதம். என்னென்ன செஞ்சேன்னா உனக்கு என்ன செய்யும், அது சாபம். அது என்ன யாரா இருந்தாலும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வாதைகள் யாருக்கு வந்துச்சுன்னா எகிப்தியருக்கு வந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம வந்து கேன்சரை வந்து என்ன சொல்றோம்னா அந்த வாதைகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வாதைகள்ல ஒண்ணு கேன்சர் வந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வேதத்துல வந்து கேன்சர் வந்தா அந்த வாதைகளா அப்படிங்கிறது வந்து சொல்லப்படலை. அந்த சாபமான நோய் நோயா அப்படின்னு குஷ்டரோகம் தான் என்ன சொல்றாங்கன்னா கர்த்தர் வந்து இந்த பாளையத்தை விட்டு தூர போன்னு சொல்லிட்டு. இவர் எசேக்கியா ராஜா இருக்கார்ல,
ம்.
அவர் வந்து இந்த முதுகுல வந்து ஒரு பிளவு, அரிப்பிளவு அப்படி, அது கேன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் வந்து ஏத்துக்கிட்டோம், நமக்கு சாபம் பாவம் ரோகம் எதுவுமே நமக்கு அது கிடையாது, ஆண்டவருடைய கிருபையினால அது நமக்கு தொடராது அப்படின்ட்டு. நான் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு ஆண்டவருக்குள்ள கடந்து வரும்போது இப்படிப்பட்ட நோய்கள்ல வந்து அவங்க பீடிக்கப்பட்டு மரணத்து மரண தருவாயில இல்லை, மரணம் அடைஞ்சிட்டாலுமே வந்து நமக்கு என்னன்னா ஒரு சந்தேகம் வந்து கர்த்தருக்குள்ள வந்து என்ன செய்றாங்க, நல்லா இருக்கிறாங்க. இப்போ ஒருத்தவங்க என்னைய வச்சுக்கோங்க, ஒருத்தர் வேணாம், நான் வந்து பாவம் பண்ணிட்டு எனக்கு ஒரு பெரிய நோய் வந்து நான் செத்து போயிட்டேன்னா சரி ஏதோ ஒரு நம்ம பாவம் பண்ணி இருக்கிறோம், அது நிமித்தம் என்ன செய்யறாரு கர்த்தர் வந்து நம்ம என்ன செய்றாரு, இந்த காரியங்களை என்ன செய்றாரு அனுமதிக்கிறாரு அப்படின்னு நம்ம வந்து ஆனா நமக்கு பார்க்க ஒருத்தர் வந்து பார்க்கும்போது எல்லா விதத்துலயும் நல் நல்லவங்க நல்லவங்களோட நம்ம வந்து கூட நம்ம பழகி எடுத்து அவங்கள பார்க்கும்போது பியூரிஃபைடு நமக்கு வந்து தெரியும். ஏன்னா கர்த்தர் அனுமதிக்கிறாரு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒண்ணு அதுக்குள்ள இருக்குது அந்த ரகசியம். நாம எதையுமே தீர்மானிக்க முடியாது, தீர்மானிக்க முடியாது. இப்ப ஹிந்து பேக்ரவுண்ட்ல இருந்து வர்றாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம், அந்த விக்கிரகத்துல இருந்து வந்தாங்க, அந்த இதோட தாக்கமா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இப்படி பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா என்ன நமக்கு வந்து ஒரு ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னா, ஆஹ் இவங்களை கர்த்தர் என்ன செய்றாரு, பியூரிஃபை பண்றாரு. அந்த வாதைகள் நிமித்தம் பியூரிஃபை பண்றாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பியூரிஃபை பண்றாருன்னா அவங்க எதுவுமே நான் வந்து பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் அது ஒத்துக்கிறோம். ஏன்னா நமக்கு தெரிஞ்சு வந்து அவங்க பண்ணலை இல்லையா, பண்ணலை அப்படிங்கும்போது எனக்கு ஏன் அப்படின்னு கேட்கறதுக்கு நமக்கு என்ன கிடையாது, அதிகாரம் கிடையாது.
ம். அதிகாரம்.
உம் நான் எதுவுமே பண்ணலை. ஆமா அவங்க பார்க்கும்போது எதுவுமே அடாவடித்தனம் பண்ணலை, கர்த்தருக்குள்ள ரொம்ப என்ன சொல்றாங்க, சாப்பிட்டா நல்லா இருக்கிறாங்க.
ஆமா. ம்.
ஆனா சில விஷயம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அது நடந்துருது. இப்ப நம்ம அபி விஷயத்தை எடுத்துக்கோங்க. ஆஹ் அபியும் வந்து அபியை கூட நம்ம வந்து அவன் வந்து கர்த்தருக்குள்ள வரலன்னு சொல்லலாம். ஆனா பாரதிக்கு எதுக்கு இந்த பெரிய நோய்?
அதோட லைஃபே ஒன்று விஷயம், லைஃப் ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து இழந்து வந்து கர்த்தருக்குள்ள வந்து அந்த காரியத்தை வந்து அனுபவிக்கும் போது அப்போது நம்ம நாம என்ன ஒரு முடிவுக்கு வருவோம்னா, அவன் இனிமேல் இந்த உலகத்தில் இருந்தா அவனுடைய பாவ வாழ்க்கை வந்து வந்துருமோ, வந்து தொடர்ந்து கர்த்தருக்குள்ள இருக்க மாட்டானோ, அதனால எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா வேதத்துல அதெல்லாம் சொல்லப்படலை. நாம நம்ம ஒரு முடிவுக்கு வர்றது. இல்லைன்னா என்ன சொல்லுவோம், அவனுக்கு வந்து இவ்வளவுதான் ஜீவன் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம்.
ஆனா ஆயுசு விருத்தியா கொடுக்கறது வந்து ஆண்டவருடைய கரத்துல தான் இருக்கு. நீதிமானுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஆயுசு வந்து கூட இருக்கு. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா கர்த்தருக்குள்ள இல்லாம ஏகப்பட்ட நாட்கள் வந்து வாழ்கிற காரியம் காரியங்கள்.
ம்.
ஆனா இப்போ என்னுடைய காலத்தை வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல பத்துலேயே என்னுடைய ஜீவன் போக இருந்தது. இவ்வளோ நாட்கள் வச்சிருக்கிறாரு. ஒரு ரெண்டு மூணு இடம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே நல்லா தெரியுது கர்த்தர் ஜீவனை கூட்டி கொடுத்துருக்காரு அப்படின்னு. அதனால பரிசுத்தவான்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு நோக்கத்துக்காக கொடுத்துருக்கிறாரு, அந்த நோக்கத்துக்காக நம்ம வந்து வச்சிருக்கிறாரு. அப்புறம் பியூரிஃபை பண்ணி ஆகிறதுக்கு எனக்கு டைம் கொடுத்துருக்கிறாரு. அப்ப இவங்களுக்கு கர்த்தர் வந்து இந்த பியூரிஃபைடு ஆகிறதுக்கு என்ன செய்யிருக்காரு, கர்த்தர் கொடுத்துருக்காரு. இந்த பாதையினுடைய தான் அவங்க கடந்து போகணும் அப்படிங்கிறது ஒரு அவருடைய கரத்துல தான் இருக்கு.
ஆ.
எதையுமே நம்ம டீப்பா வந்து சொல்ல முடியல. ஏன்னா நம்ம ஈஸியா அடுத்தவங்க சொல்லிட்டு போயிடும், நமக்கு நேரம் அதை பாதிக்கும் போது ஆஹ் அற்புதம் செய்கிற தேவன், இப்ப மரித்த லாசரு எழுப்புகிற தேவன், ஆஹ் சொல்லியும் செய்யாதிருக்காத தேவன், ஆஹ் வார்த்தைகள் தரையில விழாதபடிக்கு காத்து கொள்கிற தேவன், நிறைவேற்றுகிற தேவன்.
ம்.
அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த காரியம் நமக்கு வந்து ஏன் அப்படின்னு நமக்குள்ள வந்து ஒரு கேள்வியெல்லாம் இருந்து ஆஹ் விடை தெரியாத ஒரு கேள்வியாகத்தான் நம்ம வந்து பார்க்க வேண்டும். ஆனா இதுக்காக நம்ம வந்து சோர்ந்து போயிடக்கூடாது. ஏன்னா ஒருத்தர் வந்து நம்ம வழி நடத்திட்டு அவங்க வந்து பியூரிஃபை ஆயிட்டு கர்த்தருடைய கரத்துல போறதுக்கு நாட்கள் இருக்குது. நம்ம போராடி ஜெபம் பண்றதுக்கு நாட்கள் இருக்குது. அவங்கள கொண்டு வச்சு வைக்கக்கூடிய திட்டங்கள் சித்தங்கள்லாம் வந்து நிறைவேறுவதற்கு டைம் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த தனிப்பட்ட அந்த அவங்களுக்கும் ஆண்டவருக்கும் உரிய காரியம்.
ம்.
ஆண்டவர் எல்லாத்தையும் வெளிப்படுத்துறாரு, ஜீவனை கொடுத்துருக்காரு சொல்லி சொல்றாரு. அப்போ ஜீவனை வந்து அவங்களால சுதந்திரிக்க முடியலன்னா அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது, குறை சொல்லவும் கூடாது.
ம்.
ஆமா, இப்ப எனக்கு இருக்கிற விசுவாசம் அவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இல்லை இருக்குது, நான் உயிரோட வந்துருவேன் அப்படின்னு சொல்லும்போது ஏன் இங்க கிரியை நடப்பிக்கல அப்படின்னு அது ஒரு கேள்வியாகும். இப்ப நம்மளுமே சில விஷயங்கள் என்ன செய்யறோம், இது நடக்கணும்னு சொல்லி விசுவாசத்தோட விசுவாசத்தோட தான் நான் ஜெபம் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
ஜெபம் பண்றோம்.
அது நடக்கலைன்னு சொல்லிடுறோம். நடக்காத பட்சத்துல என்னுடைய விசுவாச குறைவுன்னு சொல்லக்கூடாது, விசுவாச பலவீனம்னு சொல்லக்கூடாது.
ம்.
ஏதோ ஒரு திட்டம் வச்சிருந்துருக்கிறாரு, இந்த திட்டத்தின்படி என்ன செய்யறார் கர்த்தர் அந்த காரியம் அவுத்துகிற தேவன். இப்ப போறாரு.
அக்கா, விசுவாசிக்கிறதுன்றது ஒண்ணுக்கா. ஆனா தேவனுடைய அவருடைய திட்டம்ன்றது வேற. நம்ம விசுவாசிக்கிறோம். ஆனா அவரு ஏதோ ஒரு காரியத்தை எடுக்கிறோம், அதை விசுவாசிக்கிறோம், ரொம்ப முழுமையா விசுவாசிக்கிறோம். ஆனா தேவனுக்குன்னு அது அதை நீங்க சொன்ன மாதிரி ஒரு திட்டம்னு ஒண்ணு இருக்கு.
ஒன்று இருக்குது,
அதன் பிரகாரம் நான் விசுவாசிச்சேன், இது நடந்தே தீரும். இப்ப நான் வீடு கட்டதே வச்சுக்கோங்க, நான் விசுவாசி ஆண்டவர் கொடுத்தாரு, அப்ப நான் விசுவாசிக்கிறேன், நடக்கும் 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 நடக்கும்னு. தேவன் இப்ப அவங்க ரெண்டு பேரும் கட்டுறாங்க, என்னோட காரியம் நிக்கப்பட்டிருக்கு. இப்ப ஏதோ ஒரு காரியம் ரைட், அது எங்கிட்ட குறைகளோ என் இல்ல தேவனுக்குரிய காரியமோ ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
திட்டம் இருக்குது.
முழுமையா நான் விசுவாசிக்கிறேன், நடந்தே தீரும் அப்படின்னு தொங்கி நானா ஒரு திட்டத்தை யோசிச்சு அதை வந்து கர்த்தர் எனக்கு அந்த காரியம் சொல்லி கொடுத்தாருக்கா. நானா ஒரு திட்டம் திட்டத்தை வச்சுக்கிட்டு இப்ப நான் கட்டியே ஆகணும், நான் செஞ்சே ஆகணும், அப்ப எனக்கு கண்டிப்பா பண்ணியே கொடுப்பாரு, செஞ்சே தீருவாரு அப்படின்னு ஒரு விசுவாசத்தை மட்டுமே வைக்காம, ஆனா தேவனுக்கு என்ன திட்டம்னு நான் கேட்கணும் இல்லையாக்கா? அதுதான் தேவ திட்டம். தேவன் என்ன திட்டம் வச்சிருக்காரு, இப்ப நான் கட்டியே ஆகணும்னு ஒத்த காலில் தொங்கி நான் விசுவாசிக்கிறேன் தேவனை, என் காரியம் நடந்தே தீரும், வீடை கட்டியே ஆவேன், எனக்கு அதை பண்ணியே தீருவேன், அது எனக்கு செஞ்சே தருவார் அவரு அப்படின்றது விசுவாசிக்கிற ஒண்ணு.
ம்.
ஆனா தேவனுக்கு எனக்கு என்ன அவர் முன்குறிச்சு வச்சிருக்காருன்றத அவர் கரத்துல கொடுத்திருந்தா, அவர் என்ன திட்டம் வச்சிருக்கா அவர் கரத்துல கொடுத்திருந்தாதான் எனக்கு தெரிய வரும்.
ம்.
அப்ப விசுவாசத்தை மட்டுமே நான் பிடிச்சு தொங்க முடியாது. அப்படி தொங்குனாலா மட்டுமே கர்த்தர் அந்த நிறைவேற்றாரானா அதுவும் இல்லக்கா. விசுவாசத்தை குறிச்சு ஒரு சில காரியங்கள் நடக்குது. ஒரு காரியம் நடந்துகிட்டு இருக்கப்ப விசுவாசிக்கிறப்ப இது விடுதலை ஆகணுன்றப்ப நடக்குது. ஆனா திட்டம்னு ஒண்ணு பெருசா ஒண்ணு நடக்க போகுது அப்படின்னா தேவன் என்ன திட்டம் வச்சிருக்காரோ அதை நிறைவேற்றுவாருக்கா. நீ விசுவாசிக்கிறனால மட்டுமே அந்த இது நிறைவேறாது. அவர் திட்டம் குறிச்சு நேரம் வர்றப்ப அதை வெளிப்படுத்தி அது நடக்குது. ம்.
இப்போ வீடு கட்டுறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு என்ன இருக்குன்னா, இப்போ உங்களுக்கு வந்து டைம் இருக்கு.
ம்.
என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, அந்த வாழ்க்கை எண்டுன்னு போகும்போது நமக்கு என்ன கொடுக்குறாரு வாக்குத்தத்தம்?
அது.
அவங்களோட வாழ்க்கை முடிவுன்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா, ஆமா.
கர்த்தர் என்ன சொல்றாங்க, உனக்கு ஜீவனை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா.
உன்னை கொண்டு திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப சம்பந்தப்பட்டவங்க வந்து என்ன செஞ்சுக்கணும்னா அந்த திட்டத்தை நோக்கி ஆஹ் இப்போ எசேக்கியேல் என்ன சொல்றாரு, அழுகிறாரு. ஏசாயா தீர்க்கதரிசி வந்து என்ன சொல்றாருன்னா, உங்க கா உங்களோட காரியத்தெல்லாம் முடிஞ்சு போயிடுது, நீங்க இறந்து போயிருவீங்க, மரிச்சு போயிருவீங்க அப்படின்னு. ஆனா அவர் வந்து அந்த வராண்டாக்கு தான் வராரு. வருத்தம் போட்டிருக்கு. அவர் வராண்டார முற்று முற்றத்துக்கு வருவார்.
முற்றத்துக்கு வரும்.
வர்றதுக்கு முன்னாடி கர்த்தர் பேசுகிறார், இல்லை அவனுக்கு வந்து என்ன சரி பதினஞ்சு வருஷத்தை கூட்டி கொடுத்தா திரும்பி ரிட்டர்ன் ஆகி என்ன செய்றாரு ஏசாயா வந்து சொல்றாரு.
ஆமா.
அப்போ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏசாயாவுக்கு பதினஞ்சு வருஷம் அவர் கூட இருந்தார் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கர்த்தர் பேசும்போது உங்களுக்கு ஜீவனை தர்றாரு, உங்களுக்கு திட்டத்தை தர்றாரு.
சித்தத்தை சொல்றாரு, நீ சாட்சியா இருப்ப அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லும்போது நாம என்ன சொல்றோம், கடவுளுடைய வார்த்தைகள் சொல்றோம், கர்த்தருடைய வார்த்தைகள் நம்ம சொல்றோம். இப்ப நாம சொன்ன தீர்க்க தரிசன வார்த்தைகள் நிறைவேறல அப்படிங்கிறதுனால அப்படிங்கிற தாட்டுக்கு பார்க்கணும். அந்த இருதயம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்குவப்பட்டு கடந்து போகக்கூடிய நிலைமையை விட்டு அவங்க தாண்டி வந்துட்டாங்க.
புரியலக்கா.
அதாவது அவங்க எல்லாத்தையும் மனசுக்குள்ள போட்டு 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 இத மன அழுத்தம் சொல்லுவாங்க,
ம்.
அந்த இதுக்குள்ள வந்து அவங்க வந்து வந்துட்டாங்க. ஆனா எல்லாத்தையும் வந்து அப்படி அவங்கள வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. என்னை பொறுத்தவரை குறை சொல்ல முடியாது.
ம்.
என்னுடைய கேள்வி என்னன்னா, ஆண்டவர் பேசியிருக்கிறாரு, ஜீவனை தருவேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆஹ் லாசரு வந்து அவங்க பேர் என்ன, நம்ம ஆஹ் மார்த்தா, அவங்களும் விசுவாசியான்னு சொல்றாங்க, இயேசுபாவை சொல்றாங்கல்ல, நீங்க இருந்தீங்கன்னா என்ன செஞ்சிருப்பாங்க, என் சகோதரன் வந்து மரித்திருக்க மாட்டாங்க. அப்ப அவங்க அழுகிறதெல்லாம் பார்த்துட்டு என்ன செய்யறாரு கர்த்தர் வந்து அவனை வந்து உயிரோடு எழுப்புறாரு. ஏன் இந்த காரியம் நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடாது அப்படிங்கிறத என்னோட கேள்வி. ஆனா அவருக்கு என்ன செய்ய முடியாது, ஏன்னு கேட்க முடியாது.
கேட்க மாட்டேன்.
அதுதான் ஒரு பெரிய விஷயம். இப்ப என்னோட சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னா, எதுக்கு ஆண்டவரே, என்ன ஆண்டவரே, ஏன்னு கேட்க முடியாது. இப்போ மரித்தோரை வந்து எழுப்புறாங்க, அந்த அந்த அப்பதான் எழுப்புனாங்களா அப்படின்றதுலாம் கிடையாது, இன்னைக்கு எழுப்புறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா, பவுல் சொல்லுவாங்க.
ஆமா, எழுப்புறாங்க இல்ல, இங்கே நம்ம கேரளாவில், இங்கே நம்ம தமிழ்நாட்டில ஒருத்தர் வந்து எழுப்புனாருன்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
ம். இப்போ நமக்கு நாகர்கோவில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ராதா ருக்குமணி ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்கும்போது ஆன் the ஸ்பாட்ல நம்ம உயிர் போயிடுச்சு. அவங்க அப்படியே கத்துனாங்க, தமிழ்னு கத்துனாங்க, ஜோம் பண்ண உயிர் எழுந்திரிச்சிருச்சு.
எனக்கா?
நம்ம ராதா ருக்குமணி ஹாஸ்பிட்டல்.
ம்.
ஆமா, பெட்ல வச்சு இது பண்ணாங்க, அந்த என்ன சொல்லுவாங்க, க கரு கலைக்கிறது.
ஆ.
ஆப்ரேஷன் தேட்டர்ல எதுவுமே கிடையாது. அங்கே வச்சு இது பண்ணாங்க, நிறையா பண்ணுவாங்க. அப்போ எனக்கு வேற அதாவது இல்லை, வழி இல்லைல்ல அங்கேருந்து போகிறதுக்கு அப்படிங்கிற அந்த தேவ சித்தம் தேவ திட்டம்னு சொல்லி தான் நான் அங்கே வந்து நான் வேலை பார்த்தேன். அது ஒரு காரியம். அதில் இருக்கும்போது நம்ம கரப்ஷன் ஆகாமல் இருக்கணும், அதுதான் ஒரு பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது என்னை வச்சுதான் பண்ணுவாங்க, அந்த நீங்க இருக்கணும் பக்கத்துல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த அவங்க என்ன பண்ணணும்னு தெரியல, அந்த ஏதோ ஒன்று டச் பண்ணாலே வந்து கரண்ட் ஷாக் வந்து இறந்து வராங்க. என்னை சொல்லி அப்படி கத்துறாங்க, உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கை வச்சு ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண டக்குன்னு அந்த மாதிரி எந்திரிச்சு உட்காந்துருச்சு.
ம்.
அதான் நம்ம எதிர்பார்க்காதது. இப்போ அவங்களுக்கு நான் சுவிசேஷம் சொல்ல நான் சொல்லலாம், சொல் ஒரு சொல்லவே இல்லை நான். அவ அந்த அப்படி செய்யறா இல்லையா? இப்போ இவங்க அன்னைக்கு வந்து என்ன செஞ்சாங்க, அப்படி சரிஞ்சிட்டாங்க. ஏசு அக்கா செல்வா
யாருக்கா? ம். ம்.
அன்னைக்கு உயிர் போயிடுச்சு அவங்களுக்கு.
ஆ.
ஒண்ணுமே இல்லை.
ம்.
இயேசுவே நானும் பவியும் நானும் கத்துறோம், டக்குன்னு உயிர் வந்துச்சு.
அக்கா.
தெரியாதா?
ஆ
டேபிள்ல உட்காந்து சாப்பிட்றப்ப அப்படியே மயங்கி அப்படியே விழுந்துட்டாங்க. மூச்சு பேச்சு எதுவுமே இல்லை.
சும்மாவே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க டேபிள்ல.
ம்.
சாப்பிட்டுட்டே இருக்கும்போது இப்படி குனிஞ்சு இப்படி
உடம்புக்கு முடியாம இருந்தாங்க.
ம்.
தலையை வந்து இப்படி தலையில வந்து டைனிங் டேபிள் தலையை இப்படி சாய்ச்சி சும்மா நார்மலாக சாய்ச்சி வச்சிருந்தாங்க. அப்போ அவங்க மாமா கூட சொல்றாரு, என்ன சும்மா அங்கேயே படுத்துக்கிறாங்க, எந்திரிச்சு முடியலன்னா அங்கே வாடா அப்படின்ட்டு. அசைவே இல்லை, அசைவே இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு இட்லி என்னமோ எடுத்து தோசை எடுத்து வச்ச மணி இப்படி இருக்காங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போனேன்.
ம்.
இந்த ஓவியம் டாக்டர்கிட்ட போனேன்.
உடனே
ஆமாக்கா.
அதுக்கு
தூக்கம் பார்த்தா ஒண்ணுமே இல்லை. தூக்கி இழுத்து போட்டால் கட்டையாக கிடக்குறாங்க, தூக்கவே முடியல. அது ஒரு பக்கம் கத்துனா இயேசுவே, திரும்ப உயிரை தாங்க முடியல, இயேசுவே அப்படின்னு சொல்லி சொன்னோம், கத்தணும்.
ம்.
அப்படியே அவங்களுக்கு வந்து உயிர் வந்துச்சு.
ஆ.
டாக்டர் இல்லை, யாருமே இல்லை, ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை.
இந்த பிள்ளை தான் வந்து கூட்டிகிட்டு போச்சு.
ஆ ஓவியம் அந்த
இதை தான் கூட்டிகிட்டு வந்து சார்.
ஆனாக்கா.
ஓவியம் டாக்டர் போனாங்க போனீங்களா?
அந்த ஓவி டாக்டர்கிட்ட போய் அப்புறமேல குளுக்கோஸ்லாம் ஏற்றிட்டு
ம்.
ம்
வரல, அந்த பிள்ளை தான் கூட்டிகிட்டு போனாங்க.
ம்.
வேகமாக ஓடி வந்து
ஆனாக்கா.
ம்
என்னக்கா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு
ம்.
அப்போ இதெல்லாம் வந்து கர்த்தர் நம்ம கேட்காமலே வந்து இதெல்லாம் நமக்கு வந்து பிறகு சொல்ல தெரியலை, சொல்ல முடியலை, ஆனால் நம்ம உணர்கிற உணர்வுறோம்.
ம்.
இந்த விஷயத்துல நமக்கு வந்து ஏன் இல்லை அப்படிங்கும்போது அவங்க நம்ம குறை சொல்றதுக்கு எனக்கு வாய்ப்பே இல்லை. அவங்களுக்கு விசுவாசம் அவ்வளோதான், அவங்கனால வந்து போராட முடியலை.
ம்.
இப்போ எனக்கு வந்து மூணு இடம் யார் எனக்கு ஜெபம் பண்ணா? நானே ஜெபம் பண்ணலை. மூணு இடம் வந்து பார்த்தீங்கன்னா நானே ஜெபம். தோட்டத்தில் ஒரு தடவை அன்னைக்கு செத்தாலும் செத்துருக்கேன் நான்.
ம்.
காரில் ஒரு தடவை, அப்புறம் வீட்டில் ஒரு தடவை, மூணு தடவை வந்து வந்தது.
ம்.
நான் எனக்காகவே ஜெபம் பண்ண, ஆண்டவரே எனக்கு ஜீவனை தாங்கன்னு சொல்லலை, ஒப்பு கொடுக்கவும் செய்யலை, ஒப்பு கொடுக்கணுங்கிற எண்ணமும் வரல. நம்ம சொல்கிறேன், இப்போ உயிர் போகிற நேரம் நமக்கு ஒப்பு கொடுக்குற டைம் இருக்கணும் அப்படிலாம் இல்லை. என்னமோ ஒன்று போகிற மாதிரி இருக்கு, அப்படி பிளாங்க் ஆயிடுது.
ம்.
ஆமாம், அதுலேருந்து நான் கற்றுக்கிட்டேன்.
ம்.
எல்லா நேரமும் ஆண்டவர் என்ன செய்யணும், ஜெபம் பண்ணணும். என்ன திட்டம் என்ன சித்தம், யாரையும் இப்போ நம்ம அதை ஈஸியாக சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
இவங்க இப்படித்தான் இதனால தான் போச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நான் பத்து நாள் ட்ரீட்மெண்ட் போனேன். இப்போ நம்ம வந்து ஆண்டவர் சொல்லியே நம்ம போராட வேண்டியதில்லை. ஆண்டவர் சொல்லியிருக்கிறாருல்ல, அதனால நம்ம வார்த்தை இருக்குது.
ம் அதுதான் அதுதான் ஆண்டவருடைய வார்த்தை வந்து நிறைவேறும்.
பார்ப்போம்.